Hi friends, welcome to Life's Lesson channel. இராணுவத்தை குறித்தோ அல்லது ஆர்ம்டு ஃபோர்ஸஸை குறித்தோ பொதுமக்களுடைய பார்வையாகட்டும் அல்லது இராணுவத்துக்கு வரணும்னு நினைக்கிற இளைஞர்களுடைய பார்வையாகட்டும், அது எப்படி இருக்குன்னா, இராணுவத்துக்கு போய் நம்ம எப்போதும் ஃபிசிக்கல் ஃபிட்னஸாக இருந்து அங்கே உள்ள சின்ன வெப்பன்ஸ்லேருந்து பெரிய பெரிய வெப்பன்ஸ் வரைக்கும் நம்ம ப்ராக்டிஸ்லாம் பண்ணி எதிரிகளோட சண்டையை போட்டு சும்மா இராணுவத்தில் மிலிட்ரி யூனிஃபார்மில் நாலு பேர் முன்னாடி கெத்தாக நடப்போம் அப்படின்ற நினப்பு தான் கண்டிப்பாக எல்லா பேத்துக்குமே இருக்கும். நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் the பீப்புளுக்கு அப்படி தான் இருக்கும். நானும் அப்படி தான் நினச்சிருக்கேன். ஆனால் உண்மையிலேயே அப்படி நினச்சிட்டு இராணுவத்துக்கு வந்தவங்க அப்படி தான் வாழ்கிறாங்களா, இல்லை என்ன நம்ம நினச்சது ஒன்று இங்கே நடக்கிறது ஒன்றா இருக்கே, நம்ம இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினச்சி வேண்டா வெறுப்பா எப்படா இந்த வேலையை முடிச்சுட்டு விஆர்எஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு போவோம் அப்படின்னு நினச்சி இங்கே வாழ்ந்துக்கிட்டு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்களா அப்படின்றத குறித்து அந்த வீடியோவில் மிக தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இராணுவத்தில் இருக்க ஃபிசிக்கல் ஃபிட்னஸை குறித்து பார்ப்போம். இராணுவம் அப்படின்னாவே பொதுமக்களிடையே இவங்க கண்டிப்பாக ஃபிசிக்கல் ஃபிட்னஸாக இருப்பாங்க, உடல் ரீதியாக மிகவும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அப்படின்ற எண்ணம் தான் அதிகமாக இருக்குது. அது உண்மையா அப்படின்னா கண்டிப்பாக ஃபுல் அண்ட் ஃபுல் அது உண்மை தான். இராணுவம் அப்படின்னாவே ஃபிசிக்கலுக்கு மிக மிக இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஃபிசிக்கல்லையும் உடல் ரீதியாகவும் மிகவும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அது உண்மை தான். ஆனால் எல்லா சோல்ஜர்ஸும் அவங்கவுங்க டியூட்டிஸ், அவங்கவுங்க பார்க்குற டியூட்டிஸை பொறுத்தும் அவங்கவுங்க பார்க்குற ஒர்க்கை பொறுத்தும் இந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ன்றது மாறுபடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில சோல்ஜர்ஸ் அதாவது கமாண்டோ டியூட்டியில் இருப்பாங்க, விஐபி டியூட்டியில் இருப்பாங்க, இல்லாத இல்லை ஏதாவது ஒரு ட்ரைனிங் சென்டரில் பிடிஐயாக இருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு வெப்பன் இன்ஸ்ட்ரக்டரோ வேறு ஏதாவது இன்ஸ்ட்ரக்டராக இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு அதிகமாக ஃபிசிக்கல் ஃபிட்னஸாக காணப்பட மிக அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க எப்பயுமே இந்த ஃபீல்டில் இருக்கிறனால அவங்க ஃபிசிக்கல் ஃபிட்னஸை கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுவாங்க, அவங்க ஃபிசிக்கல் ஃபிட்னஸாக கண்டிப்பாக காணப்படுவாங்க. அதே நேரத்தில் யூனிட்டில் நிறைய சோல்ஜர்ஸ் வந்துட்டு ஏதாவது ஒரு கார்டு டியூட்டியில் இருப்பாங்க, அது இல்லாமல் ஏதாவது ஒரு இன்சார்ஜ் டியூட்டியில் இருப்பாங்க, அல்லது ஒரு பெரிய ஆஃபீஸர்ஸ் கிட்ட ஒரு சில புது சோல்ஜர்ஸ்லாம் அவங்க சேவைக்காக சில சோல்ஜர்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி டியூட்டி பார்க்குற சோல்ஜர்ஸ்லாம் வந்துட்டு அவங்க ஃபிஸ் ஃபிசிக்கல் ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கவும் கிடைக்காது, அவங்க மைண்டில் வரவும் வராது நம்ம ஃபிசிக்கல் ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணணுன்ட்டு. அவங்க அவங்களுக்குரிய டியூட்டி அவங்களுக்குரிய ஒர்க்கை மட்டும் பார்த்துட்டு அதிலே டயர்டாகி போய் படுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி நிலைமை தான் காணப்படுது. சப்போஸ் ஒரு சில சோல்ஜர்ஸ் இதுலேருந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் சோல்ஜர்ஸு அவங்களுக்கு தானாகவே ஃபிசிக்கல் ஃபிட்னஸாக இருக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டு அதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபிசிக்கலை மெயின்டைன் பண்ணி ஃபிட்னஸாக இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அது இல்லாமல் யூனிட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் பிடி ஃபாலின் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் இன்னைக்கு நிலைமைக்கு சிக்ஸ்டிலேருந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் யூனிட்டில் காலையில் பிடி ஃபாலின் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அந்த பிடி ஃபாலினில் அந்த பீரியடில் பிடி தான் நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்காது. ஒரு சில யூனிட்டில் கண்டிப்பாக பிடி நடக்கும். ஆனால் நிறைய அதிகமான யூனிட்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த பிடி ஃபாலின் நடக்கும். அதுக்கப்புறம் அந்த பிடி பீரியடில் ஒர்க்கிங் தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் எங்கேருந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க?
ஸோ இந்த மாதிரி நிலைமை தான் இருக்குது இராணுவத்தில். கிட்டத்தட்ட என்னை பொறுத்தளவுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஃபிசிக்கல் ஃபிட்னஸாக இருக்கவங்களும் காணப்படுவாங்க, ஃபிசிக்கல் ரீதியாகவோ மெடிக்கல் ரீதியாகவோ ஃபிட்னஸ் இல்லாதவங்களும் இன்றளவும் இராணுவத்தில் காணப்படுறாங்க. அவங்க பார்க்குற டியூட்டியை பொறுத்தும் அவங்களோட ஃபிசிக்கல் மெயின்டெனன்ஸ் அவங்க எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தும் இது வந்துட்டு மாறுபடுது. அடுத்ததாக வெப்பன் ஹேண்ட்லிங் மற்றும் ஃபயரிங். இந்த ஃபயரிங்னா துப்பாக்கி சுடும் பயிற்சி. இது எப்படி இருக்கும்னா, வெப்பன் ஹேண்ட்லிங்கை பொறுத்தளவுக்கு சோல்ஜர்ஸு செலக்ட் ஆகி இராணுவத்துக்கு வரும்போதே அவருக்கு பேசிக் ட்ரைனிங்லேயே வெப்பன் ஹேண்ட்லிங்கை குறித்து, அதாவது பேசிக் வெப்பன் ஹேண்ட்லிங்கை குறித்து அனைத்துமே சொல்லித்தரப்படும். அது இல்லாமல் பெரிய பெரிய வெப்பன்ஸ்லாம் எப்படி வந்துட்டு ஹேண்ட்லிங் பண்ணணும் அப்படின்னு சில சோல்ஜர்ஸ், அதுக்கு தகுதியான சோல்ஜர்ஸை செலக்ட் பண்ணி அவங்கள தனித்தனி கோர்ஸு, சின்ன சின்ன ட்ரைனிங்காக ஒவ்வொரு வெப்பனுக்குமே ஒவ்வொரு கோர்ஸ் இருக்கும். அது மாதிரி கோர்ஸுக்கு அனுப்பி அந்த வெப்பன் ஹேண்ட்லிங் முறையெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு சொல்லித் தருவாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நான் ஒரு வீடியோ, தனி வீடியோவில் பேசிக் ட்ரைனிங் அப்படின்ற ஒரு தனி வீடியோவில் நான் அதை பற்றிலாம் நிறைய சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த வெப்பன் ஹேண்ட்லிங் மற்றும் ஃபயரிங் வீடியோலாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பல மூவியில் பார்த்துருப்பீங்க, இல்லை மற்ற வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. சும்மா பயங்கரமாக இருக்கும். எல்லாம் போய் துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் ஹீரோ சுடுறது வைக்கிறது இதெல்லாம் பார்த்தா ஐ செம்மையாக இருக்குது, நம்மளும் இராணுவத்தில் போனால் இப்படிலாம் சுடலாமா அப்படிலாம் நீங்கள் நினச்ச மாதிரிலாம் வந்துட்டு உண்மையாகவே இராணுவத்தில் இருக்காது. சப்போஸ் நீங்கள் வெப்பன் எடுத்துக்கிட்டு ஒரு ஃபயரிங் ப்ராக்டிஸ்க்காக நீங்கள் போகிறீங்கன்னா, அந்த ஃபயரிங் ரேஞ்சுக்கு போய் நீங்கள் ஃபயர் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே உங்களுக்கு போதும் போதும்னு ஆயிரும். அந்த ஃபயரிங்கவே வாழ்க்கையிலே இன்னை நான் ஃபயர் பண்ணவே போகலடா சாமி, எனக்கு வேணாம்டா, துப்பாக்கி சுடுற பயிற்சியே வேணாம்டான்ற அளவுக்கு நீங்கள் உங்களை கஷ்டப்படுத்திடுவாங்க. அதாவது அந்த ஃபயரிங் ப்ராக்டிஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நம்ம ஃபாலோ பண்ணி ஃபயர் பண்ணுறது அது கஷ்டம்தான். அது வந்துட்டு ஓரளவுக்கு ஓகே, அது எல்லா பேருமே அனுபவிச்சு தான் ஆகணும். இராணுவம்னாவே கஷ்டம்தான், அதெல்லாம் அனுபவிச்சு அதெல்லாம் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இங்கே இருக்க அந்த கஷ்டம்ன்றது நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ ஒரு ஐம்பது பேர் ஃபயரிங் ரேஞ்சுக்கு போகிறாங்கன்னா அதில் ஒரு இருபது சோல்ஜர்ஸ் தான் இருப்பாங்க. மீத முப்பது பேரும் ஆஃபீஸர்ஸ் அண்ட் எஸ்ஓஸாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அந்த ஃபயரிங்கு தேவையான அனைத்து வித வந்துட்டு பொருட்கள், திங்ஸு, அந்த டார்கெட்டாக இருக்கட்டும், மற்றபடி அதுக்குரிய ஏதாவது இந்த திருப்பால், பெரிய பெரிய திருப்பால் மற்றும் அந்த டார்கெட்டை ஊன்றதுக்குரிய அந்த கடப்பாரை, கோடாலி, மற்ற டூல்ஸ் வகைராவாக இருக்கட்டும், இல்லை பேக் லஞ்சாக இருக்கட்டும், இல்லை சாப்பிட்றதுக்கு ஏதாவது பொருளாக இருக்கட்டும், இல்லை அங்கே போய் ஏதாவது ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு தேவையான பொருட்களாக இருக்கட்டும், மற்ற இது மாதிரி அனைத்து பொருட்கள் இதோட சேர்ந்து அந்த எஸ்ஓஸ் உட்கார்றதுக்கு, ஆஃபீஸர்ஸ் உட்கார்றதுக்கு அவங்களுக்குரிய டென்ட்டு, சாமான், இந்த அனைத்து பொருட்களுமே இந்த இருபது சோல்ஜர்ஸும் சேர்ந்து தான் அதுக்கு முந்தின நாள் நைட்டை எடுத்து ரெடி பண்ணி வச்சு அதை எடுத்துகிட்டு போய் அடுத்த நாள் காலையில் வெள்ளனா போய் ஃபயரிங் ரேஞ்சில் ஊண்டி வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். இந்த எஸ்ஓஸும் ஆஃபீஸர்ஸும் கையை வீசிக்கிட்டு வந்து அவங்க துப்பாக்கி வச்சு சுடுறது தான் அவங்க வேலை, மற்ற எதுவுமே செய்ய மாட்டாங்க. இன்னும் ஒரு சில எஸ்ஓஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, அவங்க அவங்களோட வெப்பனை கூட எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அதையும் இந்த இருபது சோல்ஜர்ஸ் தான் எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்து அவங்க கையில் கொடுக்கணும். அவங்க இப்படி வச்சு வச்சு சுடுவாங்க, அவ்வளோதான். சுட்டுட்டு அங்கேயே வச்சிருவாங்க. அதை எடுத்துக்கிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்து இந்த எல்லா திங்ஸையும் க்ளோஸ் பண்ணி திரும்ப ரிட்டர்ன் யூனிட் வந்து வைக்கிற வரைக்கும் இந்த இருபது சோல்ஜர்ஸ் தான் பார்க்கணும். அப்போ நீங்களே பார்த்துக்கோங்க சோல்ஜர்ஸ் எவ்வளோ கஷ்டப்படணும். இதில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு தவறு அப்படின்னா அந்த சோல்ஜருக்கு அதிக பனிஷ்மெண்ட்டும் கிடைக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த சோல்ஜர்ஸ் வருஷம் வருஷம் ஒரு தடவை ஃபயர் ப்ராக்டிஸ் நடக்கும். அது கூட எனக்கு வேணாம், எனக்கு வெப்பனே வேணாம், நான் ஃபயர் ப்ராக்டிஸ்க்கே எனக்கு வேணாம் அப்படின்ற அளவுக்கு சோல்ஜர்ஸ் மாறிடுவாங்க. இதுலேருந்து என்ன என்ன சொல்ல வரேன்னா, இராணுவத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி துப்பாக்கி நம்ம எப்படா சுடுவோம்னு நினச்சிட்டு வர்ற ஒரு இளைஞன் இங்கே வந்து சோல்ஜர்ஸாக மாறினதுக்கப்புறம் எனக்கு துப்பாக்கியே வேணாம், எனக்கு துப்பாக்கி பயிற்சி வேணான்ற அளவுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் சோல்ஜர்ஸ் இங்கே மாறி இருக்கிறாங்க. இதுதான் இன்றைய இராணுவத்தோட நிலைமை. அதுக்கப்புறம் இந்த துப்பாக்கி சுடும் பயிற்சி முடிஞ்சவுடனே அந்த வெப்பனை க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஐயோயோ அது இருக்குதே, அது இதை விட பெரிய கொடுமை. என்னென்னா வெப்பன் க்ளீன் பண்ணணும், கண்டிப்பாக அவங்கவுங்களோட பர்சனல் வெப்பனை க்ளீன் பண்ணணும், இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போனால் அங்கே ஆர்மரர் இருப்பாங்க, அவங்க செக் பண்ணி அவங்க ஓகே சொன்னால் தான் அந்த வெப்பன் க்ளீனாக இருக்குன்றதே அது அக்செப்ட் ஆகும், அவங்க எழுதி கொடுக்கணும். இல்லை அப்படின்னா அந்த வெப்பன் க்ளீனாக இல்லை, நீ ஏன் இன்னும் க்ளீன் பண்ணாமல் இருக்க, உன் வெப்பன் சரியில்லை, இன்னும் நீ வந்துட்டு ரொம்ப சோம்பேறியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு நம்மளை அவங்க ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த ஆர்மோரர் வந்துட்டு நெஞ்சை நிமித்திட்டு நிற்பாங்க. ஒரு சில நல்ல ஆர்மோரர் இருக்காங்க, அவங்க உண்மையாகவே வெப்பன் க்ளீனாக இருந்தால் ஓகேன்னு கொடுப்பாங்க. ஆனால் அநேக ஆர்மோர்ஸ் என்னென்னா அவங்க அந்த டயத்தில் அவங்க கெத்த காமிப்பாங்க, இவன் வந்துட்டு நம்ம நம்ம பின்னாடி சார சாருன்னு கெஞ்சட்டும், அப்போ தான் வந்துட்டு நம்ம ஓகேன்னு போட்டு தரணும், இல்லைன்னா அவன் அப்படியே சுற்றட்டும் அப்படின்ற மனநிலையில் இன்றும் நிறைய ஆர்மோர்ஸ் இருக்காங்க. அவங்க என்ன தான் வெப்பனை க்ளீன் பண்ணி உண்மையை எடுத்துகிட்டு போனால் கூட அவங்க ஏதாவது ஒரு டீ வாங்கி கொடுக்கணும், இல்லை சார் சாருன்னு கெஞ்சணுன்ட்டு அவங்கள அலக்கழிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவன் இந்த வெப்பனை க்ளீன் பண்ணி ஓகே அந்த வெப்பன் க்ளீனாக இருக்குன்னு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்குள்ளே அவனுக்கு போதும் போதும் ஆயிரும். ஸோ இதுக்கு நான் இதனாலேயே வெப்பன் ஃபயர் பண்ணுறதும் சரி, ஃபயருக்கு அப்புறம் இந்த வெப்பன் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் நினச்சிக்கிட்டு அவங்க வெப்பன் இந்த துப்பாக்கி சுடுறதே எனக்கு வேணாம், எனக்கு என் பேரில் துப்பாக்கியே வேணாம், நான் இப்படியே இருந்துட்டு போகிறேன்ற மனநிலையில தான் இன்றைக்கி இராணுவத்தில் எண்பது பர்சன்டேஜ் சோல்ஜர்ஸ் இருக்காங்க. வெப்பன்ஸை பொறுத்தளவுக்கு சோல்ஜர்ஸோட மனநிலை இதுதான் இன்றைக்கி நிலைமை இராணுவத்தில். அடுத்ததாக இராணுவம்னாவே எதிரிகளோட சண்டை செஞ்சு, அதாவது பார்டராக இருக்கட்டும் அல்லது நக்சலைட்ஸ் ஏரியாவாக இருக்கட்டும், தீவிரவாதிகளாக இருக்கட்டும், இந்த மாதிரியான எதிரிகளோட சண்டை செஞ்சு தங்கள் தாய்நாட்டை காப்பாற்றுறவங்க அப்படி தானே, அதுதானே இராணுவம். அதாவது உண்மையாகவே எதிரிகளோட சண்டை செஞ்சு தங்கள் தாய்நாட்டை காப்பாற்றுறாங்க அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை தான். இன்றைக்கும் சோல்ஜர்ஸ் உண்மையாகவே ஒரு சண்டை, அது நக்சல் ஏரியாவாக இருக்கட்டும், இல்லை பார்டராக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு தீவிரவாதிகளாக இருக்கட்டும், இல்லை எலெக்ஷன் டியூட்டியில் சமூக விரோதிகள் மூலமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னால வரக்கூடிய சண்டைகளாக இருக்கட்டும், இந்த இந்த அனைத்து விதமான பிரச்சனைகள்லையும் உண்மையிலேயே சண்டை செஞ்சு உயிர் தியாகம் செய்கிறாங்கன்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை அட்ட டயத்தில் அவங்க ஸ்பாட்டில் வந்துச்சுன்னா எந்த வித இராணுவ வீரர்களும் பின்வாங்க மாட்டாங்க, துணிச்சலாக இறங்கி சண்டை செய்கிறதுக்கு ரெடி ஆயிடுவாங்க. அது மாதிரி சண்டை செஞ்சு இன்னைக்கும் உயிர் தியாகம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக இராணுவ வீரர்களுடைய உண்மையான தியாகம். ஆனால் உண்மையிலேயே இராணுவ வீரர்களுக்குடைய எதிரிகள் இவர்கள் தானா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான். ஏன்னா இந்த மாதிரி வெளியில் இருக்க எதிரிகளை விட இராணுவத்துக்கு உள்ள, நான் சொல்றது ஆஃபீஸர்ஸ், எஸ்ஓஸ், இவங்க தான் இந்த சோல்ஜர்ஸுக்கு உண்மையான எதிரிகளாகவே இன்னைக்கு சோல்ஜர்ஸோட மனசுல இருக்கிறது. ஏன்னு கேட்டால் இப்போ நைட் டியூட்டி சோல்ஜர்ஸ் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நைட் டியூட்டியில் அவங்க கேம்பஸில் மோர்ச்சால இருக்கிறாங்கன்னா அந்த கேம்பஸுக்கு அந்த காம்பவுண்ட் வாலுக்கு வெளியில இருந்து வர்ற எதிரிகளை அவங்க கண்காணிச்சுட்டே இருப்பாங்க இல்லையா? அவங்கள கண்காணிக்கிறத விட உள்ளுக்குள்ளே அந்த நைட் டியூட்டியை செக் பண்ண வருவாங்க இல்லையா ஆஃபீஸர்ஸும் எஸ்ஓஸையும், அவங்கள தான் அதிகமாக அவங்க பின்னாடி திரும்பி கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. என்னடா இங்கிட்டு திரும்பி நிற்கிற, வெளியில் அங்கிட்டு போடுறா அங்கிட்டு இருந்துறான்ற எனிமி வருவாங்க அப்படின்னு யாராவது நீங்கள் கேட்டீங்கன்னா அவங்க சொல்கிற பதில் என்னவா இருக்கும்னா, வெளியிலேருந்து வர எதிரியை கூட சமாளிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சண்டை போட்டு நம்ம கேம்பை காப்பாற்றிடலாம், நாட்டு மக்களை காப்பாற்றிடலாம், நம்மளும் காப்பாற்றிடலாம், அது ரொம்ப ஈஸி. ஆனால் நான் அங்கே கவனமாக இருந்து பின்னாடி இருந்து வர்ற எஸ்ஓஸை இல்லை ஆஃபீஸர்ஸை நான் கவனிக்காம விட்டா அவங்க எனக்கு வந்துட்டு ரெண்டு நாள் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, இவன் டியூட்டியை சரியாக பார்க்கல, அவன் அவங்க இருக்க அந்த ஃபுல் ஹவர்ஸ் அவங்க டியூட்டி ஃபுல்லாக கரெக்டாக பார்த்துருந்தா கூட இவன் சரியாக பார்க்கல அப்படின்ற ஒரு முத்திரை தான் குத்துவாங்க. எப்படின்னு கேட்டால் அந்த சோல்ஜர்ஸு சப்போஸ் கேம்பஸ்க்குள்ளே வந்துட்டு என்ன நடக்குதுன்றதை பற்றி எந்த கவனமுமே அவர் நினைக்காம கேம்பஸ்க்கு வெளியில் அந்த காம்பவுண்டு வாலுக்கு வெளியில் தான் கேம்பஸை கவனமாக பாதுகாத்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். எந்த வித எனிமி அந்த மூவ்மெண்ட் இருக்குதா, எனிமி ஏதாவது கேம்பஸை நோக்கி வராங்களா, இல்லை வேறு ஏதாவது பெரிய மிருகங்கள் கேம்பஸை நோக்கி வருதா அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் கண்ணும் கருத்துமாக பார்த்துட்டு கரெக்டாக டியூட்டி கொடுத்து கொடுத்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு ஒரு இந்த மாதிரி அவர் கண்ணும் கருத்துமாக டியூட்டி கொடுக்கும்போது பின்னாடி இருந்து அந்த டியூட்டியை செக் பண்ணுற எஸ்ஓஸோ ஆஃபீஸர்ஸோ வந்தால் அவங்க வந்து அவன் உண்மையிலே டியூட்டி கொடுக்குறானா அப்படின்றத பார்க்கணும். ஆனால் அவர் வந்ததை இவன் பார்க்காம வெளியிலேயே கவனமாக இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நீ என்ன நான் வந்ததவே உனக்கு தெரியல, நீ என்ன டியூட்டி பார்க்குறேன்னு, நீ சரியாக டியூட்டி பார்க்கலன்னு ரிஜிஸ்டர் எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. அடுத்த நாள் அவருக்கு மிகப்பெரிய பனிஷ்மெண்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்குது. ஆனால் அதே நேரம் அதே சோல்ஜர்ஸ் டியூட்டி ஸ்டார்ட் ஆனதுலேருந்து வெளியில் என்ன நடக்குதுன்னே பார்க்காம கேம்புக்குள்ளேயே திரும்பி நின்றுக்கிட்டு எப்போ எஸ்ஓஸ் வருவார், எப்போ ஆஃபீஸர்ஸ் வருவாங்க அப்படின்றதவே பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அவர் டியூட்டியில் அந்த ஆஃபீஸர்ஸ் வர்ற டயத்தில் உடனே வேர்ட் ஆஃப் கமாண்ட் கொடுத்து அவருக்கு மரியாதை கொடுத்து ஜெய்ஹிந்த் சார் அப்படிலாம் சொல்லிட்டா போதும், அந்த ஆஃபீஸர்ஸ் எஸ்ஓ சூப்பராக டியூட்டி பார்க்குறேன், இவன் தான் கண்ணு கருத்துமாக கரெக்டாக பார்க்குறான்னு எழுதி வச்சுட்டு போவாங்க. இதுதான் இன்னைக்கு நைன்டி பர்சன்டேஜ் யூனிட்ல இன்னைக்கு இப்படி தான் டியூட்டி நடந்துட்டு இருக்குது. நீங்களே பார்த்துக்கங்க, ஒரு சோல்ஜர்ஸுக்கு எனிமி யாருன்னு. அவங்க வெளியிலேருந்து வர்றவங்க உண்மையிலே எதிரி கிடையாது, அவங்கள்ட்ட கூட அவங்க ஈஸியாக சண்டை போட்டு ஜெயிச்சிடலாம். ஆனால் உள்ளே இருக்க அந்த ஆஃபீஸர்ஸும் அந்த எஸ்ஓஸ்ட்டையும் அவங்க எப்பயுமே அடிமையாக அடிபணிஞ்சிருக்கணும், அவங்க சொல்கிறதான் கேட்டுட்டு இருக்கணும். உண்மையான எதிரி என்ன கேட்டால் இவங்க தான். இதுதான் உண்மையே. இதை பார்த்துட்டு இருக்க யாராவது இராணுவத்தில் இருக்க சோல்ஜர்ஸ் இருந்தால் உண்மையாக பொய்யான்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இந்த இராணுவத்துக்கு போய் அங்கே சேர்ந்த உடனே கெத்தாக நம்ம அந்த ஆர்மி யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு சும்மா அப்படியே லீவுக்கு வரும்போதும் ஊர்லேயும் கெத்தாக நம்ம இருக்கலாம், செம்மையாக இருக்கும், மாசாக இருக்கும் அப்படிலாம் நீங்கள் நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா, அவங்க வேலைக்கு வந்து ஒரு சில வருடங்கள் லீவுக்கு போகும்போது இந்த யூனிஃபார்ம் போட்டு போவாங்க. ஊரில் ஏதாவது ஃபங்க்ஷனில் கூட யூனிஃபார்ம் போட்டு போகிறவங்க இருக்காங்க. ஊரில் வந்துட்டு நாலு பேர்த்துக்கு முன்னாடி யூனிஃபார்ம் போட்டு ஒரு நடந்து காட்டுறவங்களா இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சில வருடங்கள் அவங்களுக்கு கெத்தாக சந்தோஷமாக தெரியும். இதே இது போக போக ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து இங்கே படுற பார்க்குற நிறைய விஷயங்கள், இராணுவத்தில் நடக்கிற நிறைய அரசியல் விஷயங்கள், அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், இதெல்லாம் பார்த்து அந்த இராணுவ சீருடையே அவங்களுக்கு வெறுத்து போயிடும். அந்த லெவலுக்கு அவங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னடா சாமி எப்படா பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் முடியாண்டு வீட்டுக்கு போகலாம், சாமி எனக்கு இராணுவம் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்ற மனநிலைக்கு நிறைய சோல்ஜர்ஸ் இன்றும் தள்ளப்படுறாங்க. இதுதான் உண்மையான நிலவரம். இப்போ நீங்கள் சொல்லலாம், என்னடா எப்பப்போ இராணுவத்தை பற்றி நெகட்டிவாகவே ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இந்த அமரன் படத்தில், துப்பாக்கி படத்துலலாம் பார்த்தா அதில் இருக்க ஹீரோ எவ்வளோ கெத்தாக மாசாக இருக்கிறாரு, எப்படிலாம் வந்துட்டு அவர் வெப்பன்ஸை ஹேண்ட்லிங் பண்ணுறாரு, எப்படிலாம் போய் தீவிரவாதிகளோட சண்டை போடுறாரு, நீ என்னடானா இப்படி இப்படியே சொல்லிட்டு இருக்கியா, அப்போ அதில் வர்றது பொய்யா இல்லை நீ சொல்கிறது பொய்யா, என்னடா இப்படி அப்படின்னு நீங்கள் கேள்வி எழுப்புறவராக இருந்தால் உங்களுக்குரிய பதில் என்னென்னா, அந்த படத்தில் வர்றது அனைத்துமே உண்மைதான், அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்க சோல்ஜர்ஸ் ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு ஒரு பத்து டு இருபது பர்சன்டேஜ் தான், சரிங்களா? அது எல்லா பேருமே இராணுவத்துக்கு சேர்ந்த எல்லா பேருமே அந்த மாதிரி தான் இருப்பாங்கன்றது அது வந்துட்டு கற்பனை தான். அந்த மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. இராணுவத்தில் அனைத்து விதமான ஒர்க் இருக்குது. ஸோ அதில் அந்த மாதிரி ஒர்க் வந்துட்டு ஒரு பத்து டு இருபது பர்சன்டேஜ் தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்களும் நல்லா படிச்சுட்டு உங்களுக்குரிய திறமைகள் டேலண்ட்டை நல்லா வளர்த்துக்கிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா நீங்களும் அது மாதிரியே வேலை செய்யலாம். நீங்கள் அதை விட்டுட்டு நான் எப்பயுமே எல்லா வீடியோலையும் நான் சொல்கிறது அதுதான், நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு நான் இராணுவத்துக்கு போகிறேன் ஜாலியாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிட்டு வந்தீங்கன்னா நான் சொல்கிற இவ்வளோ கஷ்டங்களையும் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஸோ இது மாதிரி ஆகக்கூடாது அப்படின்றக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்புறம் நீங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு நான் வீட்டுக்கு போகிறேன், பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்தில் வீட்டுக்கு போகிறேன்ட்டு அநேகம் பேர் இன்றைக்கி லைனில் நின்றுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இராணுவத்துக்கு வந்தவங்க, இராணுவத்தில் இருக்கவங்களுக்கு நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இராணுவத்தை குறித்து பல விஷயங்கள் வந்துட்டு இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இராணுவத்துக்கு சேரணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது இல்லாமல் இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தால் அந்த சந்தேகங்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நான் கிளியர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.